அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த ரெண்டு விஷயங்களை இஸ்லாம் நமக்கு அழகிய முறையில் கற்றுத்தருது. அதில் ஒன்றாவது விஷயம், நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சில மக்கள் மற்ற மனிதர்களை ஏமாற்றி தொழில் செய்கிறாங்க. இந்த மாதிரி தொழில் செய்கிறதையும் இஸ்லாம் கண்டிக்கிறது. இதை பற்றி நம்மளுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யாரு மற்ற மனிதர்களை ஏமாற்றுகிறாரோ அவர் என்னை சார்ந்தவர் இல்லை என்று கூறுகிறார்கள். சுபஹானல்லாஹ். ஒரு முஸ்லீமாக மோமினாக இருக்கக்கூடிய ஒரு மனிதன் இந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்ம மற்றவங்களை ஏமாற்றி தொழில் செய்தோம்னு சொன்னால் நம்ம இஸ்லாத்தை விட்டு வெளியேறினவங்களாக கருதப்படுறோம். அதே மாதிரி இந்த உலகத்தில் இன்னொரு சாரார் இருக்கிறாங்க. எப்படின்னு அவங்க மற்றவங்களை ஏமாற்றி சம்பாதிப்பாங்க.
இப்படிப்பட்டவர்களிடமிருந்து நாம் கவனமாக இருக்க வேண்டும்.
இதை பற்றி நம்மளுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு பொந்தில் இரண்டு முறை மோமின் கொட்டப்பட மாட்டான். அதாவது ஒரு முறை ஏமாந்து விட்டால் மறுமுறை ஏமாறாமல் உஷாராக இருக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. எனவே நாம் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில் நம்மளால் யாரும் ஏமாறாமல் யாராலும் நம்மளும் ஏமாற்றப்படாமல் இருப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.